பறை ஒரு தமிழிசை கருவியாகும். இது தோளாலான மேளமாகும். பேசுவதை இசைக்கவல்ல தாளக்கருவி பறை எனப்பட்டது. பன்னெடுங்கால வரலாற்றை தன்னகத்தே கொண்டுள்ளது பறை. பறை ஓர் இசைக்கருவி மட்டுமல்ல,
This parai instrument also became an integral part of the individual life as well as the social life of the Tamil community. So marriage festival and then the last funeral. So from womb to tomb, every stage of the individual, this parai is playing an integral and very central focal role in the life of the Tamil community as well as the individual.
தொல்குடி சமூகத்தின் சொத்து, தோலிசை கருவிகளின் தாய், தமிழினத்தின் தொன்மையான அடையாளம், உழைக்கும் மக்களின் இசை களஞ்சியம்.
தமிழன் கண்டறிந்த ஒரு அரிய இசைக்கருவி பறை. இந்த சொல்லை சொல்லும் பொழுதே நம் உடலில் ஏற்படுகிற ஒரு அதிர்வு விவரிக்க முடியாத ஒன்று. பண்டை தமிழனுக்கு சொந்தமான ஒன்று இன்றும் நம்மிடையே புழக்கத்தில் இருந்து வருவது பெருமைக்குரிய ஒன்றாக நாம் கருத வேண்டும். அவர்கள் கண்டறிந்த அனைத்து தோற்கருவிகளுக்குமே அவர்கள் பறை என்ற ஒரு பொது பெயரைத்தான் வழங்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 70 வகையான தோற்கருவிகள் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த அனைத்து கருவிகளுக்குமே அவர்கள் பறை என்ற ஒரு பொது பெயரை வழங்கிவிட்டு துடியன், பாணன், பறையன் என்றல்லாது வேறு குடி இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம் சங்க இலக்கியத்தில் இடம்பெற்ற ஒன்று கால ஓட்டத்தில் ஒரு சாதியை மட்டும் குறிக்கக்கூடிய ஒரு பெயராக அது நின்று போனது. இது தமிழனுடைய அடையாளமாக நாம் பார்க்க வேண்டும்.
இது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த சின்ன கிராமத்துலேருந்து இது வந்து எங்களால் முடியாதது எதுவுமே இல்லைன்றதுக்காக எனக்கு வந்து இது தைரியத்தையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குது.
எல்லா இசைக்கும் ஒரு முதல்ல வணக்க அடவுலேருந்து ஒரு உச்சகட்ட அடவுக்கு போகிற அளவுக்கு இந்த பறை இசை வடிவங்கள் இருக்குது. அதில் முதல்ல வாசிக்கிற அந்த இசை வடிவம் வந்துட்டு தகுக்குத்தா. இந்த அடவு வந்து முதல் வணக்க அடவு, ரெண்டாவது அடவா தகுக்கு தகதி. பறையினுடைய எல்லா இசையிலையும் வந்து ஒரு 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 துண்டு அல்லது ஒரு முழு வடிவம் அல்லது அதில் இருக்கிற பாதி அந்த இசை வந்து எது எல்லா இசையோடு கலந்துருக்கக்கூடிய ஒரு இசைன்னு சொல்லலாம். இது வந்து ஜனக்கு ஜிங்கு தகுதான்னு சொல்லுவோம்.
பறை என்பது தமிழர்களுடைய தொழில் சார்ந்த இசை கருவியாக இருந்திருக்கிறது. இது ஏன் தொழில் சார்ந்த இசை கருவியாக இருந்தது என்று சொன்னால், செய்தியை அறிவிப்பதற்கு பறை பயன்பட்டிருக்கிறது. அதே போல பல்வேறு இசை கருவிகளுடைய தாயாக பறையை நாம் பார்க்கலாம். பல இசை கருவிகளுடைய இசை வடிவங்கள் பறையிலிருந்து தான் வந்தது. உலகத்தினுடைய ஆதி குடிகளாக இருக்கக்கூடிய மக்களுடைய இசைக்கருவி பறை. ஆனால் இந்த பறை இடைக்காலத்தில் ஏற்பட்ட சமூக மாற்றங்களினால் சாவு கடிக்கின்ற ஒரு இழிவான ஒரு இசைக்கருவியாக மாறி போய்விட்டது.
தமிழர் வாழ்வியலின் முகம் என பறைக்கு பல பெருமைகள் உண்டு. பறை என்பது ஓடும் இசையை ஒழுங்கு பெற நிறுத்தி ஓர் அளவோடு சீரோடு ஒத்த அழகோடு நடக்க இசைக்கு நடை கற்பிக்கும் கருவியாகும். அதாவது ஓடும் இசையை ஒழுங்கு பெற நிறுத்தி ஒரு அளவோடு சீரோடு ஒத்த அழகோடு நடக்க இசைக்கு நடை கற்பிக்கும் கருவி இது. சங்க காலத்தில் பாணர், பறையர், துடியர், கடம்பர் என இசைக்கலைஞர்கள் இருந்தனர். இந்நான்கு குடிமரபினருக்கும் தம் தொழிலான இசையால் தான் இப்பெயர் வந்தது. அந்த அடிப்படையில் பறை இசைத்தவர்கள் பறையர் எனப்பட்டனர்.
நாங்கள் ஒரு 15 வருஷமாக இருக்கிறோம். எங்கள் அப்பா அந்த காலத்துலேருந்து இருந்து எங்கள் அப்பா மறைஞ்ச பிறகு நான் இந்த சேர்ந்தேங்க.
நான் இப்போ சட்டி வாசிப்பேன், பலகை வாசிப்பேன் சார். நான் வந்து இது ஒரு 30-35 வருஷமாக எங்கள் அப்பா காலத்துலேருந்து வாசிக்கிறோம். நல்லா இருக்குது சார். நாங்களும் வந்து 2 ஷூட்டிங்கும் போய் வந்தோம் சார். 2 ஷூட்டிங்கும் போய் வந்தோம். இப்போ சமயத்தில் போய் லட்சுமி ஸ்டுடியோவில் இப்போ பாட்டு வாசிட்டு வந்தோம் முந்தா நாள் போயிட்டு.
பயணி. எங்கள் அப்பாவும் இதே தொழில் தான் செய்தார். நானும் இதே தொழில் தான். தமுக்கு தான் அடிப்பேன், பெருமளம் வாசிப்பேன், சின்ன தமிழ் வாசிப்பேன், எல்லாமே.
என் பேர் வையாபுரி. எங்கள் அப்பா பேர் சின்ன பையன். எனக்கு 58 வயசு ஆகிப்போச்சு. எனக்கு கற்ற தொழில் என் வருஷம் முன்னூற்றி 60 எங்களுக்கு இந்த தொழில் தான் ஐயா.
இல்லை, எல்லா இசையிலையும் ஆடலாம். ஜாதி பரம்பரை இந்த பரமோலன்னும் போது கண்டிப்பாக ஆடி ஆகணும். அது அவங்களுடைய உணர்ச்சி வாசம். அந்த அடிக்கும்போது அந்த அடியாகப்பட்டது அவங்க மனசில் தோன்றுது. சரி, இது இந்த அடி நல்லா இருக்குது, நம்ம ஆடுவோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு ஆடிருக்காங்க.
சங்க காலத்தில் அதிகமாக மக்கள் பயன்படுத்திய இசைக்கருவிகளுள் முரசும் பறையும் குறிப்பிடத்தக்கன என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
பறை.